எங்கள் வீட்டில் இருக்க பாப்பா வெஜிடபிள்ஸை பார்த்தா தெரிச்சு ஓட தான் செய்வாங்க. சரி, அவங்களுக்காக தான் இன்றைக்கி பீட்ரூட் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பீட்ரூட் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த ரெசிபியை கொடுத்து அனுப்புனீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்த பிறகு கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. நான் நாலு பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்க போகிறது இந்த ஆனியன் தான். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்த பிறகு நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புதினா இலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நான் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியோடு நான் காஷ்மீரி சில்லி பொடி, கரம் மசாலா பொடி, பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நான் பெரிய அளவில் வந்து ஒரு பீட்ரூட்டை வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பீட்ரூட் நல்லா வெந்து வந்த பிறகு நான் பாஸ்மதி அரிசியை சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசி அப்படிங்கிறதுனால பீட்ரூட் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் ரைஸ் அப்படின்னா பீட்ரூட் வந்து ஒரு பாதி பதம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ரைஸை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ரைஸை சேர்த்துட்டு நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீரை கொதிக்க வச்சு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா வற்றி வந்த பிறகு தம் போட்டு நான் வந்து இறக்கிட்டேன். கடைசியாக இறக்கும் போது நெய் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிரும். நீங்கள் குக்கரில் வைக்க போகிறீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு விசில் அடங்கின பிறகு இறக்குனிங்கன்னா சூப்பரான ரெசிபி ரெடி. குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த ரெசிபியை கொடுத்து அனுப்புங்க. அவங்க பாக்ஸ் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. நமக்கு வெஜிடபிள்ஸ் கொடுத்த ஃபுல்ஃபில் இருக்கும். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.